Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kerala மாநிலம் பத்தணம்திட்டா குளநடா பகுதியில் தறிகெட்டு ஓடிய லாரி எதிரே வந்த டெம்போ மற்றும் அடுத்தடுத்த இரு கார்கள் மீது மோதி விபத்திற்குள்ளாகும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கேரள மாநிலம் பத்தணம்திட்டா குளநடா எம்சி சாலையில் காலை வந்து கொண்டிருந்த சரக்கு லாரி தறிகெட்டு ஓடி வலதுபுறமாக சென்று எதிரே வந்த மற்றொரு லாரி மீது மோதியதோடு அடுத்தடுத்து வந்த இரு கார்கள் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சரக்கு லாரி மூன்று வாகனங்கள் மீது மோதியதோடு சாலையோர கடையின் முன்பக்கம் மோதி நின்றது. இதில் ஒரு கார் டிரைவர் உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் படுகாயமடைந்தவர்களை அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து பத்தணம்திட்டா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சரக்கு லாரி அடுத்தடுத்த மூன்று வாகனங்கள் மீது மோதி விபத்திற்குள்ளாகும் சிசிடிவி காட்சி பதிவுகள் வெளியாகியுள்ளன.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.